கும்பம் ராசி நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் குரு மற்றும் சுக்ரன் இருவரும் ஐந்தாம் வீட்டில் ஒருவர் ராசியை பார்வையிடுவது மிகச் சிறந்த பலன். குறைபாடு மட்டும் செவ்வாய் எட்டாம் வீட்டில் சனி பார்வையில் இருப்பதால் பேசும்போது கவனம் தேவை. பத்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை வாக்குறுதிகள் ஏதும் தர வேண்டாம், கவனம் தேவை. அருகிலுள்ள நபர்களை தவறாக பேசுவதால் மன அழுத்தம் மற்றும் வருத்தம் ஏற்படலாம். ஆனால் உங்கள் மதிப்பு மற்றும் மரியாதை குறையாது. பதினைந்தாம் தேதி பிறகு சூரியன் ஏழாம் வீட்டிற்கு செல்கிறார். உறவுகளில் நல்ல மாற்றம், திருமண வாழ்க்கை மற்றும் காதல் உறவு மேம்படும். பிரேக் அப் அனுபவித்தவர்களுக்கு புதிய காதல் உருவாகும். இளம் நபர்கள் கவலைப்பட தேவையில்லை, முன்னேற்றம் நிலையாக இருக்கும். குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதம் பிறந்தவர்களுக்கு மன அழுத்தம் மற்றும் பிரச்சனைகள் இந்த மாதம் தீரும். கடன், சட்ட வழக்கு, நோய் போன்ற பிரச்சனைகள் தீரும். அமைதி மற்றும் முன்னேற்றம் கிடைக்கும். சனிக்கிழமை சனீஸ்வர பகவானை வழிபடுக. இந்த மாதம் சிறப்பாக இருக்கும்.